வகையில் அவர்களுக்கு நிதி உதவி வழங்கும் விழாவில்
வழக்கமாக எப்பொழுதும் வழக்கம்.
வழக்கமாக வழங்குகின்ற விழாவில் பதினேழு பதினொன்று அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் வந்து கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருந்தாங்க. எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும், குறிப்பாக ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள், நான் உட்பட்ட உட்பட்டு அனைவரும் கலந்து கொண்டோம். புதுச்சேரி மக்களுக்கு, புதுச்சேரி ஏழை எளிய மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் விழா விழாவில் வந்து சிறப்பாக நடைபெற்றது. அந்த விழாவை விமர்சிக்கும் விதமாக புதுச்சேரியில் இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், எதிர்கட்சி தலைவர் இருக்கின்ற அண்ணன் சிவா அவர்கள், வைத்திலிங்கம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்கள் வந்து விமர்சனம் செய்திருக்கிறாங்க.
வைத்திலிங்கம்
விமர்சனம் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து இந்த விமர்சனம் செய்கிறவங்க வந்து அவங்களுடைய தலைமைக்கிட்ட, அவங்க தலைமைக்கு காங்கிரஸ் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தேர்தல் நேரத்தில் மார்ட்டின் அவர்கள் வந்து பல்வேறு நிதிகளை காங்கிரஸுக்கும் திராவிட முன்னேற்ற பல்வேறு கட்சிகளுக்கு, நிறைய கட்சிகளுக்கு உதவி செய்திருக்கிறாங்க. அதெல்லாம் மறந்துட்டு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் தானோடித்தனமாக, சின்ன பிள்ளை சிறு பிள்ளைத்தனமாக ஒரு பேட்டி ஒன்று அளித்திருக்கின்றார். அதாவது வியாபாரிகள் கண்டா உடனே நாங்களாம் ஓடிட்டோம், ஓடி போய் அவங்கள வந்து ஊக்குவிக்கிறோம், அதே மாதிரி வந்து விபச்சார விபச்சாரம் செய்கிறாங்க அரசியலில் அப்படிலாம் ரொம்ப கேவலமாக புதுச்சேரி மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சராக குறுக்கு வழியில், அதாவது மக்களை சந்திக்காமல், சட்டமன்ற தேர்தல் நிற்காம குறுக்கு வழியில் வந்து முதலமைச்சரான நாராயணசாமி பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது அவருக்கு பேசுவதற்கு. ஏன்னா அண்ணன் ஜான்குமார் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நெல்லித்தோப்பு இந்த புதுச்சேரி மாநிலத்துக்கு அரசியலில் அறிமுகப்படுத்தி வச்சவர் நாராயணசாமி. தேர்தல் அந்த தேர்தலுக்காக அவரை அழைத்து காங்கிரஸை சீட்டு கொடுத்து அவர் நிற்க வச்சு தேர்தல் நின்ன உடனே நீங்கள் ராஜினாமா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்குங்கன்னு சொல்லிட்டு அந்த தொகுதியை நான் உங்களுக்கு அமைச்சர் பதவி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொகுதியை வா வாபஸ் வாங்கி அவர்
அவசரம் நிற்க வச்சு
வேட்பாளர் நின்று அண்ணன் ஜான்குமார் அவர்களை அவரை ஜெயிக்க வச்சாங்க. ஜெயிச்சு முதலமைச்சராக ஏறக்குறைய நாலரை ஆண்டு காலமாக முதலமைச்சராக அனுபவிச்சார். அதுக்கப்புறம் குறுக்கில் பார்த்தீங்கன்னா நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் பாராளுமன்ற தேர்தல் வரும்போது காங்கிரஸ் இப்போ எம்பியாக இருக்கின்ற வைத்திலிங்கம் அவர்கள் வந்து என் தொகுதியில் நில்லுங்க, நான் வந்து தொகுதியை வந்து பாராளுமன்ற தேர்தல் நிற்க போகிறேன். அப்பயும் அண்ணன் ஜான்குமார் அவர்கள் வந்து அந்த தொகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க. அப்போல்லாம் வந்து அண்ணன் வந்து ஜான் லாட்ரி வியாபாரி, வந்து விபச்சாரிகள், அரசியல் விபச்சாரிகள், தொழிலதிபர் பார்த்தா அப்போல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியலையா?
லாட்ரி
அதாவது ஒரு கேவலமான அரசியல். அதாவது புதுச்சேரி மக்களுக்கு முன்னேற்றத்துக்காக இவங்க தே க கட்சியில் காங்கிரஸ் கட்சியில் திராவிட முன்னேற்ற கழகம்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தேர்தல் நேரத்தில் நிதி கொடுக்கறதுக்கு கட்சி தலைமை இருக்குது. அப்போ மார்ட்டின் அவர்களை நாடி கட்சி த அவங்க பணம் வாங்கின்னு அப்போ இவங்க தேர்தலை சந்திச்சாங்க. புதுச்சேரி மக்களுக்கு வளர்ச்சி அடைறதுக்கு இவங்களுக்கு ஏன் இவங்கள மாதிரி நாங்கள் வந்து காங்கிரஸ் கட்சி மாதிரி முன்னாள் அமைச்சர் மாதிரி முன்னாள் முதலமைச்சர் மாதிரி நாங்கள்லாம் கொள்ளை அடிச்சு வச்சில்ல. எவ்வளோ ஊழல்கள், எவ்வளோ கொள்ளைகள், எவ்வளோ என் தொகுதியில் குறிப்பாக சொல்லப்போனால் ஜோசப்போடைய சந்திரசேகருடைய கொலை கேஸில் இவங்கெல்லாம் தொடர்பு இருக்கிறாங்க. எனக்கு தெரியும், நான் நிரூபிக்க முடியும். சிபிஐக்கு நான் கொடுத்தேன்னா இதில் எத்தனை முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர்லாம் உள்ளே போகணும்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் என்கிட்ட ஆதாரத்தோடு இருக்குது. எவ்வளோ இவங்க ஹோண்டாய் கம்பெனியில் எவ்வளோ வந்து அந்த கம்பெனிக்கு நிறுவனத்து மூலிமா பணம் வாங்கினேன், அக்கௌண்ட்டில் வாங்கினேன், எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. அதனால் இதெல்லாம் பேசுறதுக்கு நாராயணசாமிக்கு எந்த தகுதியும் கிடையாது, எந்த அருகதையும் கிடையாது. எந்த அருகதை இருக்குது அவருக்கு பேசுறதுக்கு? அவங்க தலைமையை வந்து காசு வாங்கிக்கிறாங்க மார்ட்டின் அவர்கிட்ட, கட்சி நிதியாக பல கோடி கோடிக்கணக்கான ரூபாய் வாங்கிக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சிவா அவர் பேசுகிறாங்க, அவங்க வந்து பணம் வாங்கிக்கிறாங்க.
எழுநூறு கோடி வாங்கிறார்.
ப பணப்பத்திரம் இதுலேயே இருக்குது, தேர்தல் ஆ பிராணபத்திரத்துலேயே இருக்குது.
பிராண பத்திரம், பிராமண பத்திரம்.
ஆமாம், அப்போது நீங்கள் தான் நிதி வாங்கி உங்கள் கட்சி தலைமை எந்த அடிப்படையில் நீங்கள் பேட்டி கொடுங்க? நான் ஒன்றா இதெல்லாம் நிரூபிக்கிறேன். இந்த காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் மார்ட்டினோட பணம் வாங்கினதை நிரூபித்தா நாராயணசாமியும் அண்ணன் சிவா அவர்களும் அரசியல் விட்டு விலகுவாங்களா? அரசியல் விட்டு வெளியே போயிடுவாங்களா? நாளைக்கு இது நான் நான் நேர் நேர் விவாதிக்கிறேன். நாராயணசாமி கிட்டையும் நாங்கள் நின்று பேசுகிறேன். நாங்கள் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ரெடியாக இருக்கோம். சிவா அவர்கள் வந்தாலும் சரி, வைத்திலிங்கம் வந்தாலும் சரி, இன்னும் எந்த கட்சி தலைவர் வந்தாலும் சரி, விமர்சனம் பண்ணத்துக்கு ஒரு தொழிலதிபர் புதுச்சேரி மாநிலத்தை முன்னேற்றம் பண்ண வந்திருக்காரு. முன்னேற்றம் பண்ண மக்களுக்கு உதவி பண்ண வந்திருக்காரு. இன்னைக்கு அவர் தொகுதியில் பண்ணிக்கிறாங்க, நாளைக்கு என் தொகுதியில் அறக்கட்டளை வச்சு பண்ணலாம், நாளைக்கு அண்ணன் அங்காளம் தொகுதியில் பண்ணலாம், அண்ணன் சிவசங்கரான் தொகுதியில் நாளைக்கு அறக்கட்டளை வச்சு பண்ணலாம். ஏழு சட்டமன்ற தொகுதியிலையும் இதே மாதிரி அறக்கட்டளை வச்சு விழா நடத்தலாம். இது அவருடைய தனிப்பட்ட முறையில் அவருடைய நிறுவனத்தில் இருக்கின்ற சிஎஸ்ஆர் ஃபண்டு. சிஎஸ்ஆர் நீங்கள் காங்கிரஸ் கட்சி சேர்ந்த எத்தனையோ தொழிலதிபர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் சிஎஸ்ஆர் ஃபண்டு வாங்கி நீங்கள் செய்யுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் நீங்கள் வாங்கி மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறீங்க, வச்சுன்னு நீங்கள் வந்து உங்கள் தலைமை கட்சி தேர்தல் நிதியாக பயன்படுத்துறீங்க. நாங்கள் எங்கள் தொகுதி மக்களுக்கு, ஏழை எளிய மாணவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக நாங்கள் பயன்படுத்துகிறோம். இது ஒன்றும் தப்பே கிடையாது. அதனால் என்ன வார்த்தை பேசணும், எதை பேசணும் தெரியாமல் நாராயணசாமி போன முறை பேசி பேசி தான் ஒரு கவர்மெண்ட்டே இல்லாமல் ஆகிட்டார். காங்கிரஸே இல்லாமல் ஒரு எம்எல்ஏ எங்கிட்ட வாடகைக்கு போனவர், ஒரு எம்எல்ஏ அங்கே ஏனத்தில் இது மாகியில் ஜெயிச்சவர். இதுதான் நாராயணசாமியுடைய அரசியல் வரலாறு. அதால் இந்த பாராளுமன்ற தேர்தலை வச்சுலாம் இவங்க வந்து எதையும் கணக்கிட முடியாது. அடுத்த முறை சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக நாங்கள்லாம் சட்டமன்ற உறுப்பினர்லாம் சேர்ந்து போதும் பழைய அம்பாசிடரை பெயிண்ட் அடித்து பெயிண்ட் அடித்து பட்டி பார்த்து அம்பாசிடர் ஓனர் புது காராக விடுவோம், நல்ல காரை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துவோம், மக்களுக்கு நல்ல செய்யட்டும். யார் வாங்கணும்னு சொல்கிறாங்க? மக்களை நாங்கள் ஏமாத்தலை, மக்கள் எங்களுக்கு பாடம் கொடுக்கணும்னு எந்த அரசு அரசியல் கட்சி தலைவர்களும் எங்களுக்கு வந்து அறிவுரை சொல்ல தேவையில்லை. வாங்க தேர்தலுக்கு வாங்க, சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலுக்கு வாங்க, நில்லுங்க, ஜெயிங்க, எங்களை எதிர்த்து நின்று ஜெயிங்க, முடி முடிஞ்சால் ஜெயிச்சு பாருங்க. எங்ககிட்ட பிச்சை வாங்கி ஆனால் ஜான்குமார்கிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடி எனக்கு வந்து வாய்ப்பு கொடு, எனக்கு வாங்கி ஜெயிச்சுட்டு எனக்கு தொகுதி நான் வெளியே போகிறேன், வேற யாராவது ஜெயிக்கணும், அந்த தொகுதியை அவர்கிட்ட போய் பயன்படுத்திக்கின்னு இதெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் காங்கிரஸுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது.
குறிப்பாக அவர் பேசக்கூடாது. அப்போ அவர் வந்து நேரம் வந்து அரசியல் வே வியாபாரின்ட்டார். அப்போ அவர் யார்? அவர் அவர் அரசியல் விபச்சாரின்றார். அப்போ அவர் யார்? என்கிட்ட தானே வாங்கினார். நான் எல்லாத்தையும் பொறுத்துன்னு இருக்கிறேன். ஏன்னா வந்து கடவுள் சொல்லிக்கிறாரு, ராயப்பா உன் வாளை உரையில் போடு, ஏனெனில் வாளை எடுப்பவன் வாளால் மடிவான் என்பதை நான் உனக்கு சொல்கிறேன் என்று இயேசு பிரான் சொல்லுகிறார். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று சொல்கிறார். பகவத்கீதை என்ன சொல்லுது? மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலைகுலைந்து போகச் செய்யும் கால சூழ்நிலைகள், அன்பின் இழப்புகள், நண்பர்கள் உறவினர்களின் சூதுக்கள், இவையெல்லாம் மானிட வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களை எல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளனாக பரிணாமிக்கின்றான் என்பதற்காக எல்லாத்தையும் பொறுத்துன்னு போகிறேன். எவ்வளோ வேணாலும் தூற்றுங்க, தூற்றுவார் தூற்றலும் போற்றுவார் போற்றலும் போகட்டும் நாரதனாக இருக்கின்ற மாதிரி மக்கள்கிட்ட விட்டுறோம். நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்ய தான் வந்திருக்கிறோம். நான் ஒருத்தரை கொண்டு வந்திருக்கிறேன், எங்களுடைய பாஸு அவர் வந்து பாண்டிச்சேரி நல்லது செய்ய போகிறாரு. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முப்பது கோடி ரூபா ஒவ்வொரு எம்எல்ஏக்கு, ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏக்கு ஒரு கோடி ரூபா செய்கிறாங்க. ஸோ எங்கள் பாஸை கூட்டின்னு வருவோம், மொத்தமே முப்பது கோடி அவரே கொடுத்துட்டு போவார். எல்லா தொகுதியும் செஞ்சுட்டு போட்டோமே, நல்லது நாடு நடக்கல, நல்ல விஷயம் தானே. நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணிருந்தீங்க? எல்லாம் கொள்ளாட்சி கொள்ளாட்சி உங்கள் வீடு தானே ரொப்பனீங்க. எங்கால் எல்லாம் கள்ள உங்கள் கள்ளப்படி தானே ரொப்பனீங்க. எங்கால் சம்பாரிச்சு வச்சதை கொண்டாந்து பாண்டிச்சேரி மக்களுக்கு கொடுக்குறன்றாரு. அதை போய் எடுத்துக்கொண்டு வந்து நல்லது செய்வது யாருடைய தீர்ப்பு? மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் பார்க்கட்டும். நாங்கள் நல்லது செய்கிறதுக்காக தான் நான் கூட்டு வந்திருக்கிறேன். அதனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போய் எழுதுங்க, யார் வேணாலும் தூண்டி விட்டு என்ன வேணாலும் போஸ்ட் விட்டுங்க, எதுக்குமே கவலைப்படலை. நான் பொறுத்து நான் வந்து கிறிஸ்தவன். நான் வந்து என்னுடைய பைபிளை ஃபாலோ பண்ணுறேன், பகவத்கீதையை ஃபாலோ பண்ணுறேன். எல்லாத்துக்கும் நான் பொறுமையாக காத்து தான் இருப்பேன். எவ்வளோ வேணாலும் பேசிக்கோங்க, அதை பற்றி தப்பு இல்லை. இங்கே பாண்டிச்சேரி நல்ல நடக்கிறதுக்காக சில விஷயங்கள் செய்கிறோம். இதுக்காக போங்கு போகிறான் பட்டுன்னு ஒன்றுமே பண்ணலை. அவர் வந்து கூட்டம் வந்து ஒரு விழா தான் நடத்தணும். இது நீங்கள் வந்து நில்லுங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், என் தொகுதி வளர்ச்சி அடையணும், அவ்வளோதான். அவர் என்ன சொன்னார், இப்போ எதுவும் பேசுறதுக்கு இல்லை, பொறுமையாக சொல்கிறேன்னு. அதுக்குள்ளே இவங்கெல்லாம் உள்ளே பார்த்துட்டு வேலை பார்த்துட்டாங்க. ஏன்னா இது கட்சி ரீதியான ஒரு மீட்டிங்கே கிடையாது. நாங்கள் கட்சி ரீதினா எங்கள் தலைவர் போஸ்ட் இல்லாமல் நாங்கள் வைக்கவே மாட்டோம். எங்களுடைய ஆதரவாளர் நாங்கள் யார் யார் வந்தோமோ அவங்களுடைய போஸ்ட்டை வந்து வச்சாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுடைய ஆதரவு நாங்கள் வந்து கூட்டம் வந்து அவரை மட்டும் வச்சு முன்னிறுத்தி பண்ணணும். இது கட்சியோட ஃபங்க்ஷன் இல்லை, இது அறக்கட்டளை ஃபங்க்ஷன். அதுதான் விஷயம். இது எதுவுமே புரிஞ்சிக்காமல் ப்ரெஸ் மீடியா வந்து ஏதோ ஒன்று கிடக்குன்னு சொல்லி அதை இப்படி பெருசாக்கிட்டாங்கன்றது தான் விஷயம். நீங்கள் பேசுங்க.
சார், அரசியலுக்கு அவருக்கு அழைச்சிருக்கீங்களா?
ம்
அது எதுக்கு?
இல்லை இல்லை மக்கள் இல்லை ஆ
நீங்க தான் சொன்னீங்க. இல்ல, அவர் சொன்னாரு, நாங்க அவர் அழைச்சோம், இப்ப நான் இல்ல வரல.
இல்லை இல்லை மக்களுக்கு நல்ல திட்டங்களை அவர் வந்து அவருடைய சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலிமா நல்ல திட்டங்களை எல்லா தொகுதிக்கும் செய்ய தயாராக இருக்கிறாரு.
இவ்வளவு வருஷம் இல்லாம திடீர்னு இப்ப பேச்சு
ஏன் செஞ்சால் என்ன தப்பு இருக்குது? இவ்வளோ வருஷம் என்ன இருக்குது? மக்களுக்கு எப்போ வேணா எந்த திட்டங்களை புது புது திட்டங்களை இல்லை இல்லை எந்த
அரசியல் குதிக்க வர்றாங்க.
இல்ல,
சார், தேர்தல்
அரசியல் இல்லை இல்லை
நீங்க நானே இவ்வளவு வருஷம் அண்ணனுக்கு
நெருக்கத்துல நீங்க நீங்க வந்து செய்யறாரு. குறிப்பா அவர் வந்து
தேர்தல் நெறி நாளைக்கு
பழக்கம்
சார், இன்னும் சார் நீங்களே சொல்லிருக்கீங்க இருபது மாசம் தான் இருக்குது தேர்தலுக்கு.
தேர்தல் இல்லையா? இல்லை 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 கரெக்டாக. ஆ ஆமாம்,
கடந்த இதுல வந்து சொல்லிக்கிறீங்க இருபது மாசம் தான் இருக்குது, எங்களுக்கே எந்த திட்டம் செய்யலன்னு. அப்புறம் தேர்தல் நெருங்கி தானே
அதாவது மக்களுக்கு நல்ல திட்டங்களை செய்ய யார் வேணா வரலாம்.
இல்ல நீங்க
சார், வரலாம் சார்.
ஆ
தேர்தல்
இவ்வளவு நேரம்
நீங்க
நேரத்துல வராங்க. இத்தனை வருஷமா அண்ணா சொன்னாரு, போன எலெக்ஷன் கூட வந்து நாராயணசாமி சார் வாங்கினாரு, திமுக வாங்கினானுங்க.
ஆ சொல்லுங்க. ஆ
இத்தனை வருஷமா அண்ணனுக்கு தெரியாது. இப்ப தேர்தல் நேரத்துல அண்ணன் திடீர்னு வந்து இட்டுன்னு வந்துட்டாரு.
எப்போ யாருக்கு ஆர்வம் இருக்குதோ, இப்போ நான் ஒன்றா இப்போ நான் சொல்லுவேன், ஏன் நீ இத்தனை வருஷமா எனக்கு அரசியல் இல்லை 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 அதான் அது விருப்பங்க.
தேர்தல் நிக்கிற ஆர்வம் இருக்கு, அதுக்காக கூட்டின்னு வந்திருக்கீங்க.
அவருடைய விருப்பத்தை தெரிவுபடுத்தலை, நான் தெரிவுபடுத்த முடியாது. அவர் விருப்பத்தை நான் சொல்ல முடியாது.
சார், இப்போ உங்க அணி
இப்போ
மக்கள் ம்
உங்க அணி பாஜக அணியா இருக்குமா இல்ல தனி அணியா இருக்குமா?
அதாவது நாங்கள் பாரதிய ஜனதாவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற சட்டமன்ற எம்எல்ஏக்கள். நாங்கள் எங்களுடைய அவருடைய அறக்கட்டளை மூலியமாக அவர் தொகுதிக்கு நலத்திட்ட உதவி வழங்க ஒரு சீஃப் கெஸ்ட்டாக ஒருத்தர் வந்திருக்கிறார். இது நல்லா இருந்ததுன்னா மக்கள் ஏற்றுக்குன்னா அவர் தேர்தல் நிற்கிட்டு அதை பற்றி நான் என்ன சொல்ல முடியாது. அந்த கருத்தை அவர் தான் சொல்லணும்.
சார், அது காமராஜ் நகர் தொகுதியில அவரை நிறுத்த வைக்க போவதாக ஒரு பேச்சு.
அதாவது
நெத்த வைக்க போறேன்னு சொல்ல, எங்கள் அப்பா நல்லா பண்ண, அவங்க புள்ள என்ன சொன்னார், எங்கள் அப்பா நல்லா பண்ணியிருந்தாரு, அதோட எங்கள் அண்ணன் மார்ட்டின் சார்லஸ் மார்ட்டின் நல்லா பண்ணுவாருன்னு சொன்னார்.
அப்ப அது சூச்சகமா சொல்றது தானே.
நோ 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 இது இது அதாவது ஏங்க ஏங்க உதவி பண்ணுறவங்கெல்லாம் தேர்தல் வந்து தேர்தல் அது தேர்தல் களம் வேற.
நல்லா பண்ணுவாருன்னா எங்க தொகுதியில வந்து நல்லா பண்ணுவாருன்னு அர்த்தம் இல்ல சார்.
உதவி பண்ணுறது யார் வேணா வரலாம், நீங்கள் கூட பண்ணலாம்.
இல்ல ஒரு அமலாக்கத்துறை ரைடு நடக்குது அன்னைக்கு.
ம் ஆமாம்,
ரைடு நடக்க போன்ற ஒரு சூழல்ல புதுச்சேரியில வந்து ஒரு அரசியல் பிரவேசம் என்றது அது எதிர்கால என்ன என்ன சொல்ல வர?
அதாவது அதாவது வந்து அமலாக்கத்துறை ரைடு நடப்பது அவங்களுடைய தொ தொழிலில். அவர் இந்த பிளான் பண்ணது ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு முன்னே இந்த விழா நடத்தணும்னு முடிவு பண்ணாங்க. அந்த விழாவில் வந்து கலந்து கொண்டு அவர் சீஃப் கெஸ்ட்டாக ஜானனை கூப்பிட்டு ஜான்குமாரனை கூப்பிட்டுருந்தாங்க, வந்திருந்தாங்க.
ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பிளான்.
ரோஸ் சார்லஸ் வந்து
சார், ஒரு தொழிலை
ஆ யாரு?
பாஜக பாஜக இருக்கிறார் அவரு? பாஜகவில்
பாஜகவில் உறுப்பினர் இங்கே வந்து காமா நகரில் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தொம்பது உறுப்பினர் சேர்த்துருக்காரு.
உறுப்பினர் ஆயிரத்தி சேர்த்திருக்காரு.
சார், ஒரு தொழிலதிபராக தான் புதுச்சேரிக்கு நல்லது செய்ய முடியும்னா நாலு வருஷமா பாஜக எதுவும் மாநிலத்தை செய்யலன்னு ஒத்துக்கிறீங்களா?
அப்ப அதாவது புதுச்சேரி மாநிலத்துல அதாவது அதாவது அதாவது
நாலு வருஷமாக பாண்டிச்சேரி நல்லா இருக்குதுன்னா பிஜேபியால் தான்.
இல்ல நீங்க தானே சார் சொன்னீங்க
இல்ல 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 இல்ல
நீங்களே சொல்லிருக்கீங்க, நல்லா இல்லைன்னு சொல்லிருக்கீங்க.
மக்களுக்கு எதுவும் செய்ய முடியல. இல்ல இல்ல நீங்க தானே
மூணு வருஷமா எதுவும்
இல்ல இல்ல
சொன்னீங்க
செய்யல, எதிர்கட்சியில தான் முதலமைச்சர்
மக்களுக்கு எதுவும் செய்ய முடியல சொல்லல.
இல்லை இல்லை
சார். நீங்க தனிப்பட்ட உங்களால செய்ய முடியாதனால தான் அவரை கூட்டு வரேன்னு சொன்னீங்களே.
நீங்க இல்ல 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 நோ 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 நீங்க தப்பா போ அதாவது கிராஸ் கட்டி தப்பா கேக்குறீங்க.
ஏங்க
இது ஏன்னா நாங்க செய்யறதோட எங்க அப்பா செய்யறதோட எங்க சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொல்றாரு ரிச்சர்ட் ஜான்குமார், எங்க அப்பாவோட இன்னும் நிறைய கூடுதலா செய்வார்னு சொல்றாரு. அது தப்பு கிடையாது.
இல்ல சார், அவர் சொல்லும் போது இப்ப நாங்க எங்களால எதுவும் செய்ய முடியல, அதனால அவர் நாங்க அழைச்சிட்டு வரோன்றது ஒரு கருத்து சொல்றாரு.
ஏங்க நாங்க இந்த அரசை பல் பல்வேறு கட்டத்துல பல்வேறு குறைகள் சொல்லியிருக்கிறோம், அதை நிறுத்தி நிவர்த்தி பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி இன்னும் மக்களுக்கு நிறைய அறக்கட்டளை மூலியமா நிறைய செய்யணும் நாங்கள் ஆசைப்படுறோம். ஜனங்களுக்கு செய்யறதை ஏன் தடுக்கிறீங்க?
ஆயிரத்தி ஐம்பத்தொம்பது பேர்,
ஏற்கனவே ஏற்கனவே இங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து நீங்க வந்து
ஆயிரத்தி ஐம்பத்தொம்பது
அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர் சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு வந்து எங்களுக்கு எந்த திட்டங்களும் செய்ய மாட்டேது, எங்களுக்கு நாங்க கேட்கறத கொடுக்க மாட்டேது அப்படின்னு ஒரு நீங்க உங்க நிலைப்பாடு இருக்கக்குள்ள தற்போது இப்போ வந்து இது மாதிரி ஒரு கூட்டம் வந்து கூட்டத்துக்கு தான் இப்போ இஷ்யூ வருது.
இல்ல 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 சட்டமன்றம் இல்ல இல்ல அதான் அதாவது அதாவது நாங்கள் வந்து அரசு வந்து கூட்டணி அரசாங்கம் இருந்தாலும் குறைய சொல்லக்கூடாதுன்னு எந்த சட்டமும் கிடையாது.
அதுதான்
சட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் என் தொகுதியில் இருக்கிற ஐம்பதனாயிரம் பேருக்கு மக்கள் வா வாக்களிக்கிறவங்க வாக்களிக்காதவர்களுக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர். எனக்கு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தான் நான் வந்து குரல் கொடுக்கணும். அதுதான் என்ன சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அதால் யார் தவறு செய்தாலும் சரி அந்த தவறை தட்டி கேட்பது சட்டமன்ற உறுப்பினர் வேலை.
சார், பணத்தை நம்பி
பழைய பழைய அம்பாசிடர்னு சொன்னீங்கல்ல, யார் அந்த அம்பாசிடர்?
ஆமாம் சொல்லுங்க. நான் அதை சொல்ல வரல.
இல்ல இல்ல இப்ப தெளிவா சொன்னீங்களே, பழைய அம்பாசிடர் போதும் புதிய கார் எடுத்துன்னு வரோம்னு சொல்லிட்டு நீங்க தான் சொன்னீங்க.
இல்லை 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 அது அதாவது இல்லை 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 புது மாற்றங்கள் வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
அப்ப அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் புது புது மாற்றத்துக்கு ரெடியா
புது மாடல்னா யார் சார்?
அதான் அதாவது நாங்கள் புது மாற்றத்தை வரவேற்கிறோம்னு சொன்னோமே தவிர நோ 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 அப்படிலாம் சொல்லி நாங்கள் பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர் தான், பிஜேபி ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இருக்கீங்களா? அப்ப பிஜேபி இல்லாம எப்படி நீங்க அப்படி
சார், இருபத்தாறு தேர்தலில் நீங்க எல்லாமே மீண்டும் பிஜேபியில தான் தேர்தலில் போட்டிடுவீங்களா?
அதாவது அது வந்து தலைமை தான் முடிவு பண்ணணும். தேர்தல் நேரத்தை பொறுத்தளவுக்கு தலைமை தான் முடிவு பண்ணணும். யார் எந்த சீட்டு கட்சியில் இருந்தாலும் சரி.
சார், எல்லா கட்சியும் தேர்தல் பணியை தொடங்கிட்டாங்க.
இல்லை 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 அது கட்சி தொடங்கட்டும். நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் தேர்தல் பணி தேர்தல் நேரத்துக்கு மட்டும் தேர்தல் செய்து கிடையாது. இருபது ஆண்டுகளாக நான் செஞ்சுக்கிறேன். அண்ணன் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளாக செய்கிறாரு, அண்ணன் இருபது ஆண்டுகள் மேலே செய்கிறாரு, அவர் ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகள் செஞ்சுக்கிறார். நாங்கள் தேர்தலுக்காக காங்கிரஸ் மாதிரி காங்கிரஸுடைய தோத்த சட்டம் அமைச்சர் பெருமக்கள்லாம் சட்டையை அவுத்துட்டு வீட்டில் உட்காந்துருப்பாங்க. தேர்தல் வந்தாலும் சட்டை மாட்டின்னு வந்து ஏதாவது கொள்ளடிச்சு போனா நிற்பாங்க. நாங்கள் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் எந்த எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சரி
கட்சி தலைமை அனுமதி மறுத்தால் நீங்க சட்டமன்ற தேர்தல் நிப்பீங்க.
உங்க பக்கத்திலே காங்கிரஸ் சட்டமன்ற
இது அப்படி கிடையாது. அதாவது மக்களுக்கு பணியாற்றுறதுக்கு எந்த வழியிலும் பணியாற்றுவோம், அவ்வளோதான்.
சார், பணத்தை நம்பி தேர்தலை
ஆனால் இடையில
பாஜக
சந்திக்கிறவங்க மக்கள் புறக்கணிப்பாங்க.
ஒன்று குறுக்கில் சொல்லிடுறேன்.
பாஜக தலைமையோட அரசை எதிர்த்து இந்த வேலை பாக்குறீங்களா?
ஆனால் என்ன இதை பாருங்க, ஏ
பாஜக தலைமையோட தான் இந்த அரசியல் வந்து பண்றாங்க.
சார் நாங்கள் சார் அதாவது சட்டமன்ற உறுப்பினராக பாஜகவில் இருக்கிறோம், கூட்டணியில் இருக்கிறோம் சார். ஆனால் எங்களுக்கு சில இழிவுகள் ஏற்படும் போது நாங்கள் குரல் கொடுத்தா சார் எங்களை எம்எல்ஏ ஓட்டு போடுறாங்க மக்கள். அது கேட்கக்கூடாது என்ன சட்டம் இருக்குது, கேட்குறோம்.
சார் அதான் சார், ஒரு பொது மேடையில வயது குறைவான ஒருத்தர் காலில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினர் வந்து அவர் மக்கள் பிரதிநிதி அவர் அவர்
ஆ சார், அதாவது சார் அதாவது நான் என்ன சொல்கிறேன், அது வந்து அவர் பேர்ல இருக்கிற ஒரு பாசம் அன்புல கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும், அவரும் ஒரு காலில் வந்தார், இவரும் அவர் காலில் வந்தார். அவர் வந்து கட்டி பிடிச்சாங்க ரெண்டு பேரும். அதில் வந்து நீங்கள் நல்லா வீடியோ பாருங்கள், நான் அந்த வீடியோ பார்த்தேன், நான் வேணா காமிக்கிறேன்.
அதை மறைச்சிடுவாங்க.
அதை மறைச்சிட்டு ஒன்றை மட்டும் காட்டுறீங்க, தப்பு. ஒருத்தரை மட்டும் ஒரு பக்கம் இழிவு இழிவுபடுத்துறீங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு வேதனைப்பட்டார், நான் தாழ்த்தப்பட்டனால என்னை வந்து இப்படி இழிவுபடுத்தி பண்ணி தான் கேட்குறாரு. இந்த வார்த்தைக்கு சில பத்திரிகை நிருபர்கள்லாம் வந்து தப்பாயிடும். நான் அதிகம் அதை பேச விரும்பல. அவரும் இவரு காலில் விழுறாரு, நல்லா பாருங்க, அவர் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சாங்க.
ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கினாங்க.
அது ஒரு பா பரசுவாரத்தில் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சா இது வந்து இதை போய் இழிவுபடுத்தி பேசுனா என்ன அர்த்தம்?
ஆனால் அவர் வெளியேறத்தை மட்டும் தான் போட்டாங்க. அவர் அவர் காலில் வந்து போடல.
ஆ ஒன்று அல்ல, ரெண்டு பேரும் ஒரு அவர் முதல் ஒரு காலில் ஒரு பெரிய ஆசை, ஏன் என் காலில் நீங்கள் கூட கட்டி பிடிக்க ஒரு நம்ம ஒரு சம் இது ஒரு இது சபை நாகரிகம் மாதிரி ரெண்டு பேரும்.
பணத்தை மட்டுமே நம்பி தேர்தலை சந்திக்கிறவங்கள கண்டிப்பா தோக்கடிப்பாங்க அப்படின்னு
சார் சார் அதாவது பணத்தை மட்டுமே தேர்தல் சார்.
அந்த பொண்ணு அந்த வயசு கம்மியான இவங்க காலில் வந்து சொல்லு.
யாராவது ஒரு அரசியல் தலைவர் சார், நீங்க சொல்லுங்க சார், நீங்க உங்க பத்திரிகை கூட சொல்றேன், தேர்தல் நேரத்தில் காசு கொடுக்காத யாராவது ஒருத்தவங்க எம்எல்ஏ ஆனான்னு சொல்ல சொல்லுங்க சார்.
அப்புறம் சின்ன பொண்ணு லைவ்ல அது காலில் விழுந்தார் இல்லை வாஜ்பாய் மோடி கொண்டு.
இதே நாராயணசாமி ஓட்டுக்கு நாலாயிரம் கொடுத்தாரு சார், நெல்லித்தோப்பு தொகுதியில நாலாயிரம் ரூபா ஓட்டு கொடுத்து எந்த தேர்தல் வந்தார் சார்?
அதெல்லாம் ஏன் சொல்கிறேன்
நீங்க
ஏன் சார் நான் சொல்றேன் சார், தேர்தல் சார். ஆ அது ஏன் பேசுறீங்க?
ஏன் ஐயாங்க, ஒரு விஷயம் நான் அதை குறுக்கில் குறுக்கில் சொல்கிறேன்.
அவர் உடன் இருந்தா நீங்க சொல்லுங்க
அப்பயே என்ஆர் ஐயா என்கிட்ட சொன்னார், பக்கத்தில் உட்காந்து சொன்னார், ஜான்குமார் நாராயணசாமிக்காக நீ தொகுதி விட்டு தர, அவர் ஒரு ஆள் கூட ஒரு நல்ல கூட செஞ்சதில்லை, உனக்கு மட்டும் நல்லா செய்ய போகிறாரு, தயவுசெய்து விட்டு கொடுக்காதுன்னாரு. நான் அதை யார் பேச்சும் கேட்கல, அவருக்கு விட்டு கொடுத்து அவரை முதலமைச்சராக்கணும் அப்படின்னு அதை நினச்சேன். ஆனால் அது இப்பேற்பட்ட ஒரு பழியும் சொல்லுவார்ன்றது அதை இப்படி வந்து அவர் ஒரு பெரிய புனிதமான இடத்துல தகப்பன் ஸ்தானத்தை வச்சுருந்தேன். அவர் பேசுகிற பேச்சு வந்து இந்த அரசியலுக்கே அநாகரிகமான ஒரு பேச்சுன்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அன்றைக்கே என்ஆர் ஐயா பேச்சை கேட்டிருந்தேன்னு வச்சாங்களேன், இன்றைக்கி அவர் வந்து முதலமைச்சரே இல்லை. நான் அன்றைக்கி ஒரு ஆள் மட்டும் ரிசைன் பண்ணேன்னா பாண்டிச்சேரியில் எந்த தொழில்னா அவர் தோத்தா இருப்பார். ஒட்டு மொத்தமாக என் தொகுதியாக இருக்கும் தான் யாரும் வந்து அங்கே ஒன்றும் பண்ண முடியல. மற்ற எந்த தொகுதியாலும் அவர் தோத்தா இருப்பார். என்ஆர் ஐயா அன்றைக்கே சொன்னார், ஜான்குமார் ஒரு காலம் விட்டு கொடுக்காது, ஒரு ஆள் கூட நல்லது செய்யல அவர் அப்படின்னார். ஆனால் எதுவுமே கேட்கல. அவருக்காக அவர் மனு முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்த விளைவு இன்றைக்கி என்னடான்னா இந்த மாதிரியான ஒரு பேசிட்டார். அப்போ அவர் என்னன்னு கேட்குறார்.
சார்.
ஏன்னா நான் ஒரு கொச்சை
உங்களுக்கு அமைச்சர் தருவதற்காக தான் நீங்க விட்டு கொடுத்ததா வந்து சட்டமன்ற
தாராளமாக எனக்கு அமைச்சர் தாரம் தான் சொன்னாங்க, எனக்கு ஆனால் விட்டு கொடு.
ஆதாயத்துக்காக தான் விட்டு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் விட்டு கொடுத்தேன்னா என்ன ஏங்க அதுக்காக நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கெட்ட பேர் ஏற்படுத்திக்கணும்?
புரியல. அதாவது தொகுதி மக்கள், அவரு தொகுதி மக்கள் நல்லா செய்யணும்.
பத்து பைசா கொடுக்கல, எனக்கு கேட்டால் நூறு கோடி கொடுத்துட்டான், ஐம்பது கோடி கொடுத்துட்டாங்க.
சார், அப்பயே நீங்க வெளியே வந்துருக்கலாமே.
ஏங்க கே என்னங்க இல்லை, நான் வந்து ராஜினாமா பண்ணிட்டேன்.
உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் அந்த கட்சியில.
அரசியல் அரசியல்
அதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணாங்க, எனக்கு டெல்லி பிரதிநிதியாக கொடுத்தாங்க. சரி அதையும் விட்டு வர சொல்கிறீங்களா?
சார் அதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, பணத்துக்காகவும் பதவிக்காகவும் தான் அவர் வந்து இந்த வேலையை பாக்குறாரு, அதனாலதான் விபச்சார அரசியல்
அதாவது இல்ல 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 இல்ல
அப்போ அவர் யார்?
பண்றாங்க அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்போ அவர் யார்? அப்போ அதை கொச்சையாக சொல்லணுமா? நீங்களே போட்டுக்கோங்க. அப்போ அவர் ஏன்ட்ட அப்போ ஏன்ட்ட பண்ணால் அவருக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்னங்க?
அவர் ராஜினாமா ஏன் இவரு இவரு
இல்லை இல்லை அதை சொல்ல, அவர் அவர் இப்படி தான் சொன்னார், அதுக்கு கொச்சா நீங்கள் அப்படி எழுதிக்கோங்க. சொல்கிறது புரியுதா புரியலையா? அப்போ அவர் யார்?
இவர் ராஜினாமா.
சொல்லி ஏன் இவரு கெஞ்சணும்?
இல்லை, அதை சொல்லுங்க. என்ன இப்படி சொல்லிட்டார்ல, அப்போ அவர் யார்?
சரி, அவங்க கட்சி
சார், நீங்க இல்ல ஒரு தனிப்பட்ட இல்ல ஒரு தனிப்பட்ட நபர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு தொழிலதிபர் வந்து கூட்டு வந்து நீங்க வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினா அது யாரும் கேட்க போறது கிடையாது.
நீங்கள் வா நீங்கள் வேணால் கொச்சை அழிக்கங்க, நான் சொல்ல விரும்பலை. ம்
நீங்க ஒரு அமைப்போட ஒரு கட்சியோட தேசிய கட்சியோட இருக்கிறீங்க. நீங்க இந்த ஏற்கனவே வந்து எதிர்ப்புல அதிருப்தியில இருக்கிறீங்க. இந்த நிலைமையில தான் வந்து அவங்க நீங்க
யாருங்க அதிருப்தியில் இருக்கிறாங்க?
சார் எங்களோட உரிமையை
தான் இருக்கிறீங்க சார், நீங்க தான்
ஏங்க
கேட்கக்கூடாதுன்னு சொல்றீங்க சார்.
சொல்றீங்க எங்களுக்கு எந்த ஃபண்டும் இல்ல, முதலமைச்சர் எதுவும் கொடுக்க மாட்டேன், நீங்க தானே சொல்றீங்க
சார் நாங்கள் சார் அதாவது சார் எங்களோட அதிருப்தின்றது வந்து நாங்கள் அதிருப்தி சொல்ல, எங்களுடைய உரிமைகளை சார் சார் அப்படிலாம் கிடையாது சார்.
சார். அரசு அரசு மீது நீங்க வந்து முழு குற்றச்சாட்டா வைக்கிறீங்க, நீங்க வந்து எதிர்க்கிறீங்க.
சட்டமன்றத்தில் மக்களுடைய இல்லை இருங்க சார், இல்லை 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 அதாவது சட்டமன்ற உறுப்பினருடைய வேலை என்ன சொல்லுங்கள்?
ஏங்க நாங்கள் வைக்கிறோம், நாங்கள் சமாதானம் போகிறோம், எங்களுக்குள்ளே கூட்டணி கட்சிக்குள்ளே ஒன்று
சட்டமன்ற மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் என்ன வேலை? மக்களுக்காக குரல் கொடுக்கறது தான் சட்டமன்ற உறுப்பினர். அந்த வேலையை தான் நாங்கள் செய்கிறோம்
சார். இப்போ எப்படி சார் முதலமைச்சர் உங்க ஃபர்ஸ்டே சொன்னீங்க எதிர்கட்சிகளுக்கு தான் செய்யறாரு அதிகபட்சமா அப்படின்னு சொன்னாரு. இப்போ உங்க தொகுதிகளுக்கு எல்லாம் செய்யறாரா?
கொஞ்சம் குறைச்சிங்கன்னா எங்களை நல்லா செய்யணும் தான் கேட்குறோம்.
சார். சார் நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்கள் தொகுதியில் இல்லை இல்லை எங்கள் தொகுதியில் சில பணிகள் நடக்குது, இன்னும் மேற்கொண்டு நிறைய பணிகள் செய்யுங்கன்னு சொல்கிறோம்.
எங்களுக்கு கொஞ்சம் நல்லா செய்யுங்க தான் சொல்கிறோம். நடக்கணும் தான் கேட்குறோம், வேற என்ன கேட்குறோம்?
எங்கள் தொகுதி போன ஒரு ஐந்தாண்டு காலமாக தள்ளப்பட்டது, பின் பின்னால் தள்ளப்பட்டது. அந்த தொகுதியை நாங்கள் முன்னேற்ற பாதை கொண்டு வந்துக்கிறோம். நீங்கள் வேணால் நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோன்ட்டு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி
எல்லா தொகுதியுமே நல்லா கொண்டு வந்துக்கிறோம்.
திருப்தியா ஃபர்ஸ்ட் வந்து அவர் எதுவும் செய்யல அப்படின்ற ஒரு அதிருப்தி தான், செய்யலன்ற அதிருப்தி இருந்தது.
ஏ
இப்போ உங்களுக்கு திருப்தி.
சார் இன்னும் சார் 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 நாங்கள் நாங்கள் என்ன சொல் நாங்கள் என்ன சொல்கிறோம், இன்னும் நிறைய செய்யுங்கன்னு சொல்கிறோம்.
ஏங்க கையெழுத்து போட்டவங்க நாங்கங்க, எங்களுக்கு கொஞ்சம் குறை செய்கிறாரு, ஆப்போசிட் அதிகமாக கொஞ்சம் கூட செய்ய சொல்லுங்கள், வேற ஒன்றும் குறை சொல்ல.
நிறைய செய்யுங்க மக்களுக்கு. மத்திய அரசாங்கத்து மூலியமாக நீங்கள் மத்திய அரசாங்கம் நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிதி நிதி அமைச்சர் மத்திய நிதி அமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு திட்டங்கள் வாரியாக ஒரு ஒரு திட்டங்கள், இப்போ ஏர்போர்ட் விரிவாக்கம், இப்போ லா காலேஜ் பல்கலைக்கழகம், இதை மாதிரி எது எதெல்லாம் விரிவாக்கம் உங்களுக்கு எது எது விரிவாக்கம் எது எது புதுசாக நீங்கள் கொண்டு வரீங்களோ டிபிஆர் டிபிஆர் ரெடி பண்ணி கொடுங்க. நாங்கள் வந்து மத்திய அரசாங்கம் நிதி தரோம். நாங்கள் பலமுறை சொன்னோம், முதலமைச்சர் வந்து போய் பிரதமரை பார்த்து அமைச்சர் பெருமக்களை பார்த்து நீங்கள் வந்து டிபிஆர் ரெடி பண்ணுங்கள். இப்போ நிறையா அரசு முதலமைச்சர் சொல்கிறாரு அரசு அதிகாரிகள் குறைவாக இருக்கிறாங்க, இப்போ நிறைய ரெக்ரூட்மெண்ட் இப்போ நிறைய பார்க்குறீங்க போட்டு இதுக்கப்புறம் முதலமைச்சர் இன்னும் ஒன்றும் சொல்கிற மாதிரி ஒரு பதினெட்டு மாதம் இருக்குது. இந்த பதினெட்டு மாதத்தில் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக முதலமைச்சருக்கு நாங்கள் ஆதரவுப்போம். தப்பு பண்ணால் யார் முதலமைச்சர் திரும்பி எங்களுக்கு செய்யலைன்னா திரும்பி எதிர்ப்போம் மக்களுக்கு.
இல்ல வறுமை சட்டமன்ற தேர்தலில் பாஜக சிம்பல்லையோ பாஜகவில் என்ன போனி ஆக மாட்டோன்ற காரணத்துக்காக நீங்க ஒரு தனி அணியை உருவாக்கி தேர்தல் நிக்க போறதாக
சார் அப்படிலாம் ஒன்று அதாவது சார் சார் அதாவது நீங்கள் வந்து பாஜக சிம்பிளில் நிற்காத ச கேட்டிங்கன்னா ஓகே. நாங்களாம் பாஜக சிம்பிளில் நின்றுட்டோம், நின்று ஜெயிச்சு வந்துக்கிறோம் பிஜேபி சிம்பிளில்.
இல்ல வரும் தேர்தலில் சொல்றேன்.
இல்ல இல்ல எம்பி எலெக்ஷன்ல கடுமையான தோல்விக்காக நீங்க ஓட்டு வங்கி கிடைக்காத
அப்படிலாம் ஒன்றுமே இல்லை சார். சார் அதாவது நான் புதுச்சேரி மாநில அரசியலை உங்களுக்கு முழுமையாக தெரியும். நீ இந்திய அரசியல் வரலாறுல எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு புதுச்சேரியில் மட்டும்தான் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் வராங்க. இது அவங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. அப்போது மக்களுக்கு யார் எந்த வழியில் பணியாற்றினாலும் மக்களுக்கு யார் எந்த வழியில் பணியாற்றினாலும் மக்கள் அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாங்க.
நீங்க ஆனா பிஜேபி சிம்பிள்ல தான் நிக்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்ஃபார்ம்.
சார் நீங்கள் எப்படி சார் சொல்ல முடியும் சார்? நீங்கள் சார் நீங்கள் அதாவது வந்து தேர்தல் என்பது ஒரு கட்சி தலைமை யார் யாருக்கு சீட்டு தரணுமோ தர தருவாங்க. அப்போ தான் நான் சொல்ல முடியும். இப்போ நான் பாஜக சட்டமன்ற உறுப்பினர், இன்னைக்கு பாஜக சட்டமன்ற உறுப்பினராக மக்களுக்கு பணியாற்றும்.
பிஜேபியோட பி டீம்.
அதான் சார்,
வேற உங்களை சொல்றாங்களே
Sir, B team A team sir, நாங்கள் தான் பிஜேபி டீமேன்னு சொல்றோம். நீங்க BJP A team B டீமே பிரிக்கிறீங்க. ஏன் பிரி? நாங்க தான் பிஜேபின்னு சொல்றோம். நீங்களே பி டீம் ஏ டீம். அவர் கூட தெரியல, ஏ பி டீம் டீம்னு கே கேட்டு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்க தான் பிஜேபி சொல்றோமே.
நாங்கெல்லாம் ஒன்றா தான் கேட்குறோம். மூணு அமைச்சர் மட்டும் தான் இல்லை.
சார், த- அதாவது இது வந்து ஒரு அவருடைய தொகுதியினுடைய அறக்கட்டளை நிகழ்ச்சி, நலத்திட்ட உதவி. நாங்க எல்லாரும் இந்த பாண்டிச்சேரி
எப்போ எந்த வருஷமும் வரல.
சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பிஜேபி மாற்று கட்சியை கூட்டாலும் பரவாயில்ல, கட்சி தலைவரை கூப்பிடுறது
சார், அதாவது சார், அவருக்கு காலையில முட்டையில ஆபரேஷன் பண்ணிது இது.
அதனால அவர் அழைக்கல.
அவர் அழைக்கல.
மற்றபடி வேற
அது ஒண்ணும் கிடையாது.
சம்பந்தமா எதுவுமே அறிக்கை
இல்லை, அவர் அறிக்கை எதுக்கு தரணுன்றேன். நாங்க என்ன தப்பு பண்ணிட்டு அவர் அறிக்கை கொடுக்குறதுக்கு? அறிக்கை தேவையில்லையே.
நேற்று அறிக்கை கொடுத்தாரு, நேற்று அறிக்கை கொடுத்தாரு.
யாரும் ஏங்க, அவருக்கு முட்டியில ஏதோ மெடிக்கல் இதாக கொஞ்சம் வேலையா இருக்காரு. அவர் நல்லா ஆயிட்டாரு, வருவார்.
சார், எதிர்காலத்துல அவர் அரசியல் வர்றதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காரா? ஏன்னா நீங்க
சார்லஸ் மார்ட்டின்.
காங்கிரஸ்ல நிறைய
ஆ, அதாவது வந்து சார், அது வந்து அவருடைய விருப்பம்.
காங்கிரஸ்ல ஏழுல இருந்து இசட் வரைக்கும் இருக்குது குரூப் குரூப்பா.
நிகழ்ச்சி கூட்டு வந்திருக்கீங்க, அரசியல் ரீதியான நிகழ்ச்சி.
சார், ஆ, அரசியல் நிகழ்ச்சி கிடையாது.
அவர் ஆயிரத்துக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட
இல்ல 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 நீங்க அவரு பிஜேபில இருக்கிறார். அவங்க சார், அதாவது அது அவர் தான் சொல்லணும், நாங்க சொல்ல முடியாது.
அரசியல்ல புதுச்சேரி அரசியல் வர்றதுக்கான விருப்பம் இருக்கா?
அது அவர் வேலை மட்டும் தான் சொல்லணும்.
விரைவில் சொல்லுவார்.
விரைவில் சொல்லுவார்.
அது அவர் சொல்லுவார்.
வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
அது அவர் சொல்லுவார், நாம சொல்ல முடியாது. யாருமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க கருத்து நாம சொல்லக்கூடாது.
நீங்க தான் அழைச்சிருக்கீங்க, அப்ப நீங்க
சார், அவர் வந்து நாங்க அரை அறக்கட்டளை விழாக்கு மட்டும் தான் அழைச்சிட்டோம். நல்லா புரிஞ்சுங்க. அரைக்கட்டளை அறக்கட்டளை விழாக்கு அழைச்சாரு. எங்களையும் அவர் அவர் அழைச்ச மாதிரி எங்க சட்டமன்ற உறுப்பினர்லாம் அழைச்சாரு. நாங்க போய் கலந்துக்கணும்.
அதுல அரசியல் பேசுனீங்கல்ல சார்?
என்ன அரசியல்?
அரசியல் அறக்கட்டளை நிகழ்ச்சியா இருந்தா கூட அரசியல்ல வந்து அவங்க பையனே சொல்றாரு, எங்க அப்பா வந்து அதை விட்டு கொடுத்துட்டாரு, அதனால இங்க வந்து நல்லது கிடைச்சு.
ஆ. நல்லா அதாவது அதாவது- அதாவது திரும்பி திரும்பி ஒரு பாயிண்ட் சொல்றேன். எங்க அப்பா வந்து இந்த தொகுதிக்கு நல்லா அந்த வீடியோ வேணா திரும்பி ரிப்பீட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். எங்க அப்பா இந்த தொகுதிக்கு நல்லது செஞ்சுக்கிறாரு, இந்த மக்கள் நல்லா புண்ணியம் பண்ணுவாங்க போல இருக்குது. இன்னொரு எங்க அண்ணன் மார்ட்டின் அவர்களும் நல்லது நல்லா செய்வார்னு சொல்றாரு. தப்பா ஒன்றும் சொல்லல. நல்லா இன்னும் நல்லா நல்லா செய்வாரு, அப்ப நீங்க அதிர்ஷ்டசாலின்னு சொல்றாரு.
தொகுதி மாற
தொகுதி மாறல.
யாரு?
தொகுதி மாறி நிக்கல.
யார் தொகுதி ஆமா.
தொகுதி நல்லா செய்யறான்னு சொல்றீங்க. இப்ப வேற ஒரு தொகுதி நிக்க வைக்கலாம்ல?
யாரு?
Martin sir.
Sir நிக்க அவரு தெ- அரசியலே சொல்ல சார், அரசியலே பேசுறீங்க, அரசியலே ஏன் பேசுறீங்க? ஒரு தொகுதிக்கு ஏன் சார் நான் என்ன சொல்றேன் சார், ஒருத்தவங்க புதுச்சேரி
எதுவும் பாயிண்ட் கிடைக்காம தவிக்கிறீங்க போல இருக்குது.
இல்லண்ணே, இன்னைக்கு இவ்வளவு இந்த press meet வைக்கிறதுக்கு காரணமே அவரால தான்.
பாயிண்ட் கிடைக்காம தவிக்கிறீங்க போல இருக்குது.
சொன்னா இது முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க. அதுக்கு நீங்க சொல்லவே
அது- அது சார், நான் எப்படி சொல்ல முடியும் சார்? ஒருத்தவங்களுடைய அரசியல் வர்றது சார்
முதலியார்பேட்டை தொகுதிக்கு
ஜனவரி மாசம் சொல்லுவோம்.
சார், இந்திய இந்திய இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்திய ஜனநாயக நாட்டுல யார் ஒன்னாலும் எத்தனை அரசியல் கட்சி வேணாலும் தொடங்கலாம், யார் ஒன்னாலும் அரசியல் நிக்கலாம். இதான் சட்டம்.
Wait and see. ஏங்க ஜனவரி மாசம் சொல்ல போறாருங்க.
இல்ல, அது உங்களுக்கும் பொருந்தும்ல?
ஏன் சார்?
உங்க அணிக்கும் பொருந்துமா அது?
எங்க அணி கிடையாது sir. I am B J P, no அணி. ஏன் என்ன அணி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க உங்க சார்ந்த அணிக்கு அணிக்கு வந்து சீட்டு கொடுக்கல அப்படின்னா?
சரி விடுங்க, பிஜேபில இருக்கிற உங்களுக்கு பொருந்துமா அது? தனி கட்சி ஆரம்பிக்கிறது.
ஏன் சார் நான் ஏன் தனி கட்சி சார்?
ஏங்க இங்க இங்க சபாநாயகரையும் ஹோம் மினிஸ்டர் கூப்பிட முடியுமா?
நான் இல்ல இல்ல நான்
அதெல்லாம் அவங்க வந்து அமைச்சராகிறாங்க, இவர் ஸ்பீக்கராகிறாங்க, கூப்பிட முடியாது. அதெல்லாம் உங்க மூணு பேரும் கூப்பிட நாங்களும் வந்துக்கிறோம்.
சீட்டு கொடுக்கல அப்படின்னா.
நீங்க வந்து இந்த
சார் ஏன் சார், அதாவது நீங்க என்னன்னே சார் இல்லை இல்லை நீங்க என்ன சொல்றீங்கன்னா என்ன குழந்தை பிறக்கும் போது தெரியல, நீங்க பேர் கேட்டால் நான் எப்படி சொல்ல முடியும்?
நீ- நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா
நல்லா புரிஞ்சுங்க.
சார், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கீங்க, நான் வந்து பிஜேபி தான் நிக்கணும்னு சொல்றேன் மாட்டீங்களே, அப்ப அதுக்கான முன்னெச்சரிக்கை தான் இப்ப நீங்க பண்றீங்களா?
இல்லை இல்லை ஏங்க அப் அப் அப்படி கிடையாதுங்க. அதாவது ஏங்க அப்படி கிடையாது. நான் பிஜேபியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன், இல்லைன்னா பரவாயில்ல, சட்டமன்ற உறுப்பினராக மக்களுக்கு பணியாற்றுறேன்.
சார் இப்போ சொன்னீங்க
என் பணி சிறப்பாக இருந்தால் எனக்கு சீட்டு கொடுத்தா நிற்க போகிறேன், அவ்வளோதான்.
அடுத்த கட்டமா உங்க சார்ந்த எல்லா தொகுதியிலையும் ஒரு
எல்லாம் அது இப்போ கேட்டீங்களா? இப்போ இந்த
நானே அதே மாதிரி
முதல்ல அண்ணன் தொகுதி
சார் இந்த இந்த விழாவில் கலந்து கொண்ட அத்தனை சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதியில் இதே மாதிரி பத்தாம் பன்னெண்டாம் வகுப்பு பத்தாம் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தேர்ச்சி அடைந்தவர்களாம் இதே மாதிரி ஊக்குவிக்கின்ற வகையில் அவர் அருமை சகோதரர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்கள் வந்து வழங்குற நிதி உதவி வழங்கி அவங்கள ஊக்குவிக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு.
சார்லஸ் மார்டின்
எந்தெந்த தொகுதியில சொல்லியிருக்காரு சார்?
சார் எல்லா தொகுதியும் தான்
இது முப்பது தொகுதி முப்பது தொகுதி.
இல்ல முப்பது தொகுதியிலையும் அவர் செய்யறாரா
அவர் தாராளமாக முப்பது தொகுதி கேட்டாலும் செய்வார். அவர் முதல்ல எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
சார்? அதாவது மண்ணின் மைந்தர்கள் இந்த மாதிரி உங்களுக்கு யாரும்
சார் நீங்க பாண்டிச்சேரியில் யார் சார் சார் அதாவது சார் யார் சொல்லுங்க இந்த ஊர்ல பாண்டிச்சேரியில் ஜானகிராம மண்ணின் மைந்தரா?
இங்கே வந்தாலும் எல்லாம் ஆ இங்கே யார் யார் மணி ஆ
சரி பாண்டிச்சேரி சாஞ்ச ஜானகிராம முதலமைச்சர் மண்ணின் மைந்தரா? யார் சார் மண்ணின் மைந்தர்? நெல்லித்தோப்பு தொகுதியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் மண்ணின் மைந்தர். யார் பேர் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். யார் சார் மண்ணின் மைந்தர் இந்த ஊர்ல?
இல்ல மண்ணின் மைந்தர்களை தான் ஏத்துக்கணும்.
சார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார். இது வந்து பாண்டிச்சேரியில் மொத மொதல் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் தான் ஓட்டு ஓட்டர் இருந்தாங்க மொதல் பாண்டிச்சேரியில்.
என்ஆர்ஐ பூர்வீகம் இது அது தமிழ்நாடு தானே.
ரெண்டாயிரத்தி ஒன்று எவிடன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் ஒன்றரை ஒன்றரை லட்சம் ஓட்டு எவ்வளோ வச்சு ஓட்டுக்கிறாங்க. இதெல்லாம் என்ன ஊருக்காரங்கெல்லாம்?
ஆ
இதெல்லாம் சார் ஜனநாயக நாட்டில் சட்டத்துக்கு உட்பட்டு இந்திய அரசியல் சட்டம். இப்போ ஒன்றும் நெல்லித்தோப்பு தொகுதியில் இது புஸ்ஸி தொகுதியில் ஒருத்தர் ஓட்டை வந்து மாற்றி இதுக்கு தமிழ்நாட்டுக்கு போகிறாரு. அப்போ அவங்க கேட்பாங்களா மண்ணின் மைந்தன் கேட்பாங்களா? ஜனநாயக நாட்டில் சட்டத்துக்கு உட்டு அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு யார் வேணாலும் இந்திய நாட்டில் எங்கே வேணாலும் ஓட்டு உரிமை வச்சுனா நிற்கலாம், தேர்தல் நிற்கலாம்.
சார் இப்போ மாணவர்கள் மட்டும் தான் பண்ண போறீங்களா இல்ல அடுத்த கட்டமா
கடந்த
சார் எல்லா சார் அதாவது அதாவது சார் அதாவது
இல்ல பெண்கள் அவங்க அது போல அடுத்த கட்டமா
இன்னும் பாயிண்ட் வரலையா?
அதாவது எங்களுக்கு இல்லை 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 அதாவது எங்களுடைய அறக்கட்டளையை எங்களை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் யார் யாரெல்லாம் உதவின்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வோம்.
கைது போகிறது பாயிண்ட் கிடைக்கல.
ஆனா ஒரே நிமிஷம், கடந்த ரெண்டாயிரத்தி இது கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை முன்னிறுத்தி ஆம், அது ம, தேர்தலை சந்திச்சீங்க.
சொல்லு. அப்படிலாம் கிடையாது யார் சார்?
இப்போ வந்து இந்த தொழிலதிபரை வச்சு நிறுத்துறீங்க.
அப்படிலாம் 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 கிடையாது. எந்த மாதிரி யாரை முன்னிறுத்தியும் போன தேர்தலில் கூட்டணி தேர்தல் தான் நின்னாங்க தவிர இவரை முன்னிறுத்தி அவர் முன்னிறுத்தி நிற்கல. என் தொகுதிக்கு சொல்ல போனால் இன்னும் யாருமே பிரச்சாரத்துக்கே வரல. அண்ணன் தொகுதி வரல, இருங்க இருங்க, யார் தொகுதி யாரும் பிரச்சாரத்துக்குலாம் வரல. நாங்களே தான் நின்று நின்னோம், மக்களுக்கு சேவை செஞ்சோம், சேவையை சொல்லி ஓட்டு ஓட்ட ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினர் வந்துடும்.
சார் சார் இந்த ஆதாரங்களை எப்படி வெளி எப்போ வெளியிடுவீங்க?
முப்பது தொகுதிக்கு நீங்க வந்து நலத்திட்ட உதவி கொடுக்கறதுக்கு காரணம் என்ன?
எது
இந்த கொலை வழக்கு ஆதாரங்களை சிபிஐ கொடுப்பீங்க, வெளியிடுவீங்களா இல்ல வந்து
சார்? நான் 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 வந்து அதை வந்து நேருக்கு நேருக்கு விவாதிக்க வந்தாங்கன்னா ஆதாரத்தோடு வச்சுக்கிறேன், கண்டிப்பாக வெளியிடுவேன்.
ஏன் வெளியிடலாமே சார்?
அண்ணா உங்க
அவங்க தான் தவறு செஞ்சிருக்காங்க.
சார் சார் அதாவது நாம் புதுச்சேரியில் ஒரு அரசியல் நாகரிகத்தோடு போகிறோம். அது
அண்ணா உங்க தொகுதிக்கு வந்து பிஎம்எல் அறக்கட்டளை பண்ணுவாரா?
முடிச்சுக்கலாமே.
அது
உங்க தொகுதிக்கு வந்தாருன்னா அவரு எந்த அறக்கட்டளை பேர்ல பண்ணுவாரு? இப்ப அண்ணன் பேர்ல வந்து ஜான்குமார் அறக்கட்டளை பண்ணாரு.
சார் எங்கள் தொகுதியில் என்னோட என்னுடைய பேரில் நான் அறக்கட்டளை வச்சிருக்கிறேன். அதுக்கு உதவி பண்ண யாரும் நீ கூட உதவி பண்ணு, ஆ
அதுதான் இல்ல இல்ல அது ஓகேண்ணா. அவரு வந்து யாருக்காக
நீ கூட
நீ கூட உமா சம்பளத்தை கொடு.
பண்ணுவாரு?
மடியில
இல்ல, பொதுவா பொதுவா பண்றாரா இல்ல
முதல்ல இங்கே கொடுங்க.
இல்ல இல்ல, யார் வேணாலும் வந்து அறக்கட்டளை உதவி பண்ணலாம்.
உதவி பண்ணலன்னா இவரு எந்த பேர்ல பண்ண போறான்ற, இப்ப உங்க தொகுதியில பண்ண போறேன்றாருல.
அது சார், அதாவது யார் உதவி பண்ணி எந்த பேர்ல பண்ண சார், மக்களுக்கும் மாணவர்களுக்கும் நல்லது கிடைக்கணும் சார். அதை ஏன் சார் தடுக்கிறீங்க?
ஓகே விடுப்பா,
நடக்கட்டும் சார்.
அரசியலுக்கு அதுக்கு சம்மந்தம்
காமராஜ்
விடுமா.
இல்லைங்கிறீங்களா சார்?
இல்லைங்க, கல்யாணம் ஏதோ ஒரு பாயிண்ட்டை கொடுத்தா போடலான்னு பார்க்குறாங்க தான் எனக்கு.
இல்ல, இந்த நிகழ்ச்சிக்கு அரசியலுக்கு சம்மந்தம் இல்லை.
சார். இப்ப காமராஜ் தொகுதியில நிக்கிறாரா இல்லையா சார்? அவரு ஃபைனலா தான்
அது அது
ஏங்க ஜனவரி மாதம் தெல்றேங்க.
ஜனவரி இருக்குது.
சொல்றீங்க.
சொல்லுவோம்
முதல முதலியார்பேட்டைக்கு ஜனவரி தான். அடுத்த கல்யாணம் எல்லாம் ஜனவரி தான்.
ஆ
சார், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி காமராஜர் தொகுதியில் தான் நிக்க போறாரு.
ஐயோ, அது தோல்வி உறுதி.
சார், யார் ஒன்று நிற்கிறது சார், அப்படிதான் சொன்னேன்.
இல்ல, அவரு அவர்
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் என்ன சொல்றேன், ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் எந்த தொகுதி வேணாலும் நிற்கலாம், சட்டம் அதான் சொல்லுது.
அவர் டிக்ளேர் பண்ணி வர சொல்லுவாங்க.
இல்ல, அவர் நீங்க என்ன உங்க கருத்து என்ன சார்?
ஆனா
ஏங்க பாண்டிச்சேரி எந்த மூலையிலாம் அவர் சோத்துற போகிறாரு.
உங்க
ஏங்க இது மாதிரி இப்போ வெறுப்பேற்றுறீங்க?
முடிஞ்சு போச்சு.
உங்களுக்கு.